ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். சத்தியமாக எனக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டுன்னு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. கொஞ்ச நேரம் வாய் உளருது, கண்ணெல்லாம் டைப் அடிக்குது, கையெல்லாம் ஷிவர் ஆகுது. ஏன்னா எட்டு வருட கனவு வந்து நான் அவரை பார்க்கணும் பார்க்கணுன்னு, ஏன்னா நான் மிஸ் ஆகிக்கிட்டே கிடந்துச்சு. இப் இன்னைக்கு தான் வந்து அது நடக்கணும்னு விதி இருந்திருக்கு. இதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் இருந்தது வந்து குரோம்பேட், ஆனால் இங்கே இருக்கிற நான் இவர் இருந்தது வந்து வளசரவாக்கம். எதார்ச்சியாக ஒரு விஷயம் நடந்து பத்து நிமிஷத்தில் மிராக்கல் மாதிரி நடந்தது. அப்போ தான் நினச்சேன், வாழ்க்கையில் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு நிச்சயமாக அது நம்மளுக்கு தான் இருந்தால் அது நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு மிராக்கிள் இது. சத்தியமாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சந்தோஷத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் பண்ணுறேன். நிறைய கனவுகள் இருக்குது, அதில் ஒரு கனவு நிறைவேறி இருக்குது. இதெல்லாம் ஜீவியமாக உங்களுக்கு கனவான்னு கூட நீங்கள் கேட்கலாம். பட் எனக்கும் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. பட் என்ன சொல்கிறது, அதை நான் வந்து இது பண்ணுறதில்ல. ஏன்னா ஒருவேளை அது அது ஏமாற்றத்தை என்னால் இப்போல்லாம் தாங்கிக்க முடியறதில்ல. அதனால் நான் வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அன்றைக்கி கூட கார்த்தி சாரை பா பார்த்துட்டு போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஒருவேளை தெரியலன்னு சொல்லிட்டாருன்னா என்னடா பண்ணுறது, ஏன்னா நான் இப்போ கொஞ்சம் பல்ஜி ஆகிட்டேன்றதுனால. இப்போ கூட அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு திட்டினாங்க, எதுக்கு நீ இவ்வளோ குண்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. பட் என்னோடய சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Love you, love you, love you. Keep supporting and keep prayers. ஒரு விஷயங்க என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லாம் நல்லதே நடக்கட்டும். பாய், லவ் you. உங்களுக்காக வந்து காலையில் வண்டி எடுத்ததுலேருந்து கொண்டு வந்து இப்போ வீட்டுக்கு வந்த வரைக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். பார்த்து CHILL WITH JEEVI enjoy பண்ணுங்கள். பாய். ஆஃப்டர் டுவெண்ட்டி டேஸ் கழித்து இன்றைக்கி நான் ஷூட் போயிருக்கேன். குரோம்பேட்டை துர்க்கையம்மன் கோவில். பார்க்கலாம். பாய், thank you. நடந்ததுக்கப்புறம் எதாக இருந்தாலும் சொல்கிறேன். பாய். ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். சத்தியமாக எனக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டுன்னு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. கொஞ்ச நேரம் வாய் உளருது, கண்ணெல்லாம் டைப் அடிக்குது, கையெல்லாம் ஷிவர் ஆகுது. ஏன்னா எட்டு வருட கனவு வந்து நான் அவரை பார்க்கணும் பார்க்கணுன்னு, ஏன்னா நான் மிஸ் ஆகிக்கிட்டே கிடந்துச்சு. இப் இன்னைக்கு தான் வந்து அது நடக்கணும்னு விதி இருந்திருக்கு. இதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் இருந்தது வந்து குரோம்பேட், ஆனால் இங்கே இருக்கிற நான் இவர் இருந்தது வந்து வளசரவாக்கம். எதார்ச்சியாக ஒரு விஷயம் நடந்து பத்து நிமிஷத்தில் மிராக்கல் மாதிரி நடந்தது. அப்போ தான் நினச்சேன், வாழ்க்கையில் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு நிச்சயமாக அது நம்மளுக்கு தான் இருந்தால் அது நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி. எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு மிராக்கிள் இது. சத்தியமாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சந்தோஷத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் பண்ணுறேன்.
நிறைய கனவுகள் இருக்குது. அதில் ஒரு கனவு நிறைவேறி இருக்குது. இதெல்லாம் ஜீவியமாக உங்களுக்கு கனவான்னு கூட நீங்கள் கேட்கலாம். பட் எனக்கும் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. பட் என்ன சொல்கிறது, அதை நான் வந்து இது பண்ணுறதில்ல. ஏன்னா ஒருவேளை அது அது ஏமாற்றத்தை என்னால் இப்போல்லாம் தாங்கிக்க முடியறதில்ல. அதனால் நான் வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அன்றைக்கி கூட கார்த்தி சாரை பா பார்த்துட்டு போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஒருவேளை தெரியலன்னு சொல்லிட்டாருன்னா என்னடா பண்ணுறது, ஏன்னா நான் இப்போ கொஞ்சம் பல்ஜி ஆகிட்டேன்றதுனால. இப்போ கூட அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு திட்டினாங்க, எதுக்கு நீ இவ்வளோ குண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. பட் என்னோடய சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Love you, love you, love you. Keep supporting and keep prayers. ஒரு விஷயங்க என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லாம் நல்லதே நடக்கட்டும். பாய், லவ் you. உங்களுக்காக வந்து காலையில் வண்டி எடுத்ததுலேருந்து கொண்டு வந்து இப்போ வீட்டுக்கு வந்த வரைக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். பார்த்து CHILL WITH JEEVI enjoy பண்ணுங்கள். பாய். ஆஃப்டர் டுவெண்ட்டி டேஸ் கழித்து இன்றைக்கி நான் ஷூட் போயிருக்கேன். குரோம்பேட்டை துர்க்கையம்மன் கோவில். பார்க்கலாம். பாய், thank you. நடந்ததுக்கப்புறம் எதாக இருந்தாலும் சொல்கிறேன். பாய். ஸோ சாரி சொல்ல மறந்துட்டேன். ஒரு பக்கம் வந்து விஜய் சேதுபதி சாரை பார்த்த சந்தோஷம், இன்னொரு பக்கம் வந்து காலையிலேருந்து ரொம்ப கவலை. நேற்றுலேருந்து நான் அப்செட், தூங்கவே இல்லை. என்னென்னா இன்றைக்கி சுரேன் வந்து ஹாஸ்டல் போய் சேர்ந்துட்டான்றதுனால ரேவதி ஃபீல் பண்ணாலோ இல்லையோ, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எப்படி வந்து பாப்பா அண்ணனை விட்டுட்டு இருப்பா, பையனை விட்டுட்டு எப்படி இருக்க போகிறா, அந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து நான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். காலையிலேருந்து அந்த ஃபீலிங்க்கு கிடைச்ச பரிசு தான் விஜய் சேதுபதி சாரோட ஃபோட்டோஸ் வந்து எனக்கு கொஞ்சம் இப்போ தான் பையன்கிட்ட பேசினேன், சுரேன்கிட்ட பேசிவிட்டு அவங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணலான்னு அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். பாய், லவ் you.
இன்றைக்கி காலையில் அந்த மூணு ரெண்டு காரை எடுத்தோம்னா தான் காம் கருத்தாக இருக்குது பாருங்க. அந்த ரெண்டு காரை எடுத்தோம்னா தான் நம்ம காரை எடுக்க முடியும். Good morning. மணி ஏழு இருபத்தஞ்சி. இன்றைக்கி டேட் வந்து நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே எல்லாருக்கும் டீ வச்சு கொடுத்தாச்சு. அந்த பாத்திரம் மட்டும் இருக்குது. பிரியாணி கொடுத்த டப்பா வரைக்கும் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ முடியல டென்ஷனில். ஏன்னா போன உடனே தான் எனக்கு தெரியுது இந்த மாதிரின்னு. பாய். இவன் ஆறே முக்காலுக்கு வர சொன்னால் ஏழு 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 இருபதுக்கு வந்துட்டு இருக்கான். நான் என்ன பண்ண முடியும்? குரோம்பேட்டை போகணும். இதில் இந்த கார் டென்ஷன் வேறு. எவ்வளோ நாள் கழிச்சு வரீங்க?
ஆறு மாசம், ஏழு ஏழு மாசம்.
ஆறு மா ஏழு மாதம் கழிச்சு வரேன். இந்த இந்த இவனை ஆறே முக்காலுக்கு வர சொன்னால் இவன் ஏழே காலுக்கு வரான்.
மொதல் வண்டி நிறுத்தியாச்சு. இப்போ ரெண்டாவது வண்டி நிறுத்தணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு போகும். மெயின் ரோடு இது என்ன பிரச்சனைனா, கேட்டை விட்டு வெளியில் வந்ததுமே மெயின் ரோடு, இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி, அதுதான் பெரிய பிரச்சனை. நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு பாருங்க, நம்ம வீட்டு ராஜா நிற்கிறாரு அங்கே.
ஏன்க்கா?
கேட்குறேன் செவன் தேர்ட்டி, அதுக்கு தானடா காரே ரெடி பண்ணணும். இவனை பாருங்களேன், ஆறே முக்காலுக்கு வர சொன்னா ஏழே காலுக்கு வந்துட்டு இருக்கான்.
Hi, good morning.
இவனை என்னன்னு கேளுங்க. அரை மணி நேரம் நானும் காமும் இதுக்காக உட்காந்து ரெண்டு கார் பார்க்கிங் ஏறி டென்ஷன் ஆகி வேர்த்து ஒழுகிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க காமே.
ஆ ஹாய்.
ஆ ஆய். எனக்கு வந்து அடையாளம் சொல்லலை.
இப்படி போயிட்டு ரைட்டில் போனால் எங்கள் மாமா வீடுக்கா.
ஓ
ஆனால் இந்த கோவில் வர்றதுக்கு எனக்கு ரூட் தெரியாது.
ஓஹோ, எப்படி நான் குத்து மதிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்.
இதில் உள்ள
நாங்கள் வந்துட்டோம்.
கலை என்ன கலையா சொல்லுங்க.
இன்னும் ஒரு கண்ணுக்கு இது பாருங்க மக்களே, மணி எட்டு பத்துக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். என்னோட most favourite place. Good morning sir.
ம் ம் பேக் கொடுங்க.
எப்படி பேக் பண்ணலையா நீங்கள்? சரி, அப்படியே போய் சேர்த்து பண்ணிடுறீங்களா?
இல்லை, பரவாயில்ல, உள்ள இருக்குல்ல.
பேக் பண்ண
சாரி, என்ன வைக்க சொன்ன?
தட்டில் பார்த்து
இல்லாம எங்களுக்கு இங்க கஷ்டம்.
அப்படியா?
தெரியாதுண்ணா.
அதுக்கப்புறம் அது வந்து நல்லா இருக்குல்ல ஒயிட்டு.
சூப்பராக இருக்குது. எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்க. ஐயோ, இது ஓட்டை ஆயிடுச்சா கிணறு?
அது என்னது அன்னைக்கு வந்துச்சு.
அதான் வரேன்.
ஏய் சுரேஷ், நான் வேணுமா வேணாமா? ஏய், இது கடையில் விற்கிறது இல்லை, இது நாங்களாக செட்டப் பண்ணது. இது நாங்களாக செட் பண்ணிப்போம். காம் கருத்தா என்ன வீடியோ எடுங்க வாங்க. Good morning. இந்தாங்க, அதுக்குள்ளே நான் போய் நிற்கிறேன். அப்படியே பிடிச்சிக்கோங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. வாங்கம்மா வாங்க.
வாங்கவா, வீடியோ பண்ணவா?
இருக்காது, வாங்கிக்கோங்க. இதுங்க ஆன்ல இருக்க, ஆஃப் பண்ணிட்டீங்களா? மக்களே, நான் தான் ஹைட்டுன்னு பார்த்தா என்னை விட ஹைட் இருக்கு. எல்லாரும் என்ன ஹைட் இருக்கு பாருங்க. செப்பல் நீ காட்டு, செப்பல் இல்லை. இவ height. What is your age? Twenty four வயசுல இவ்வளோ வளர்ச்சின்னா இன்னும் ஒரு மூணு நாலு வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் இப்படிதான் பார்க்கணும். பசங்களை பார்த்தா பரவாயில்ல, பொண்ணுங்களை பார்த்தா கஷ்டமா இருக்கா இல்லையா? இப்படி ஒரு மாலை செட்டப்பே இல்லை, ஆனால் அவங்க செட்டப் உருவாக்கியிருக்காங்க.